பாண்டியன் கிட்ட கதிருக்காக வக்காலத்து வாங்கி பேசின ராஜி உண்மையை கண்டுபிடிக்க போகிற முத்துவேல். ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வகையில் கண்ணனை பார்த்த ராஜி கண்ணன் மேலே புகார் கொடுத்து திருடன நகையை வாங்கி தரும்படி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த விஷயமா கதிரை பார்த்து பேசுறதுக்காக போலீஸ் பாண்டியனோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே பாண்டியன் போலீஸ்கிட்ட என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நகை விஷயமா கதிரை பார்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி கதிர் எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த நேரத்தில் கதிரும் வந்துடுறாரு. அப்போது போலீஸ் சொன்னது என்ன அப்படின்னா, கண்ணன் அந்த நகை எல்லாத்தையுமே விற்று செலவு பண்ணிட்டதா சொல்கிறாரு. அதனால் இப்போதைக்கு உங்களுடைய நகை திரும்ப கிடைக்காது, வேற ஏதாச்சும் அவனுக்கு சொத்து வசதி இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து நாங்கள் அந்த நகைக்கான பணத்தை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இது எதுவுமே புரியாத பாண்டியன் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத கேட்குறாரு. ஸோ அந்த வகையில் ராஜி சொன்னது என்ன அப்படின்னா, என்னோட நகையை கதிர் எடுத்து செலவு பண்ணலை, என்ன வீட்டில இருந்து கூட்டிட்டு போன கண்ணன் அப்படிங்கிறவன் தான் நகையை திருடிட்டு போயிட்டான். ஆனால் இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காக கதிர் அவர் மேலே பழிய போட்டுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே செந்தில், இது எதுவுமே தெரியாத ராஜியோட குடும்பத்தில் இருக்கிறவங்க கதிரை பார்த்து திருடிட்டான் திருடிட்டான்னு சொல்லி அசிங்கப்படுத்தி பேசுனாங்க, அதுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ பாண்டியன் கதிரை கூட்டிட்டு முத்துவேலன் சக்திவேலை வெளியே கூப்பிட்டு, என் பையன் என்னமோ உன்னோட நகையை திருடி செலவு பண்ணிட்டான்னு சொல்லி திருடப்பட்ட கட்னியே, ஆனால் அவன் எதுவுமே பண்ணலை, உனக்கு தேவை அப்படின்னா போய் எது உண்மை அப்படிங்கிறத விசாரிச்சு பாரு, என் மகன் உத்தம அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாண்டியன் கதிரை பாராட்டி பேசினாரு. சக்திவேலன் முத்துவேல் இது என்ன புது கதையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே கோமதியோட அம்மாவும், உங்களுக்கு இதுவே வேலையா போச்சு, அவசர புத்தியால கடைசியில அவமானப்பட்டு நிக்க போ நிக்கிறீங்க, இனியாச்சும் பொறுமையா ஒரு விஷயத்தை யோசிக்க பழகுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்துவேலுக்கு சின்ன சந்தேகம் வந்துருச்சு. அந்த வகையில போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு விசாரிச்சா கண்ணை யாரு, அவன் ஏன் நகையை திருடிட்டு போனான், ராஜிக்கு அவனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்படி மட்டும் முத்துவேலுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ராஜி கதிரை ஈஸியாக மன்னிச்சு முத்துவேல் பாண்டியனோட குடும்பத்தை ஏற்றுக்கவும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதை தொடர்ந்து மொட்டை மாடியில் கோமதியன் பாண்டியன் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே போன ராஜி பாண்டியனை பார்த்து, யார் என்ன சொன்னாலும் நீங்கள் உங்கள் பையனை சந்தேகப்படலாமா, கதிர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, உங்கள் பையனை பற்றி உங்களுக்கே நல்லா தெரியும், அப்படி இருந்தும் ஏன் கதிரை எப்போ பார்த்தாலும் திட்டி அவமானப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கதிருக்காக பாண்டியன் கிட்ட வக்காலத்து வாங்கி பேசுகிறாங்க. ஸோ இனி குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.